Hi friends, welcome to Kumarkalas kitchen. வாங்க இன்றைக்கி பழையசாதம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பிரியாணி கூட நம்ம நினச்சப்ப செஞ்சு சாப்பிடலாம். ஆனால் இந்த பழையசாதம் மட்டும் ஓவர் நைட் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ வடித்த சாதத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம சாதம் தண்ணி எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டால் போதும். நான் இப்போ இந்த அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம சாதம் வடித்து வைக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணி கூட ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இல்லை, நான் அதை ஊற்றிட்டதுனால நான் வெறும் பச்சை தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதம் வடித்த தண்ணி ஊற்றுனீங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கிறப்ப சாதம் நைட்டு மீந்ததுன்னா அதில் தண்ணி ஊற்றி வச்சு பழைய சாதம்னு சொல்லிட்டு தருவாங்க. இப்போ யாருமே இது போல் பழையசாதம் சாப்பிட்றதில்ல. இந்த சம்மருக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் போல். இது கூட தயிர், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து சாப்பிட்றப்ப உடம்புக்கு ரொம்பவே நன்மை, குளிர்ச்சியும் தரும். சாதம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நாளை காலைல பார்க்கலாம். முந்தின நாள் நைட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம் சாதம். பழைய சாதத்துக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தயிர் எடுத்துக்கலாம். இப்போ சாதத்தோடு கலந்துடலாம். அதே போல் சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு தான் போடுறோம், எடுத்து வச்சுட்டும் சாப்பிட்டுக்கலாம். விருப்பமாக இருந்தால் நீங்கள் அதோடவும் சேர்த்தும் சாப்பிட்டுக்கலாம். பழையது சாப்பிட்றதுனால சளி பிடிக்காது. மழை நேரத்தில் தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது கூட ஆஸ்துமா, வீசிங் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடக்கூடாது. மற்றவங்கெல்லாம் எப்போ வேணாலும் சாப்பிடலாம். இதில் நிறைய நோய் எதிர்ப்பு சக்திக்கான தேவையான ப்ரோபயாட்டிக் இருக்கிறதுனால இது நம்ம உடலுக்கு நன்மையை சேர்க்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வளரும் இளம் குழந்தைகளுக்கு இது போல் உணவு இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கொடுத்து பழகுங்க. சம்மருக்கு வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா 2 நாளாவது இந்த பழையசாதம் எடுத்துக்கோங்க. உடலுக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.